الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا وسندنا وشفينا ومرشدنا ومربينا محمد رسول الله صلى الله عليه وآله وأصحابه وسلم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، كل نفس ذائقة الموت. صدق الله العلي العظيم. اللهم صل على سيدنا محمد نور القلب وقرة العين وقوة الصدر وعلى آله وصحبه وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தினை கொண்டு துவங்குகிறேன். சலவாத்தும் சலாமும் அகில தூதர் அருமைநாதர் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், நபி அவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தார்கள், மனைவிமார்கள், சத்திய சஹாபா பெருமக்கள், கர்பலா சுஹதாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அயிம்மாக்கள், அக்தாபுகள், அகியாசுகள், நுஜபாக்கள், நுகபாக்கள், ரிஜாலுல் கைப், வலிமார்கள், முஸ்லிம்கள், முஃமின்கள் அனைவர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக. அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, கடந்த வார ஜும்மாவில் ஒரு சில கருத்துக்களை நாம் எடுத்து கூறினோம். வயநாட்டில் ஏற்பட்ட பெரிய நிலச்சரிவின் போது அதில் இறந்தவர்களை குறித்து முஸ்லிம்களே அவர்கள் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்தை சார்ந்தவர்கள் என்று கேலி அடித்ததும், மஆதின் அகாடமி மூழ்கவில்லையே என்று கவலைப்பட்ட ஒரு சில கருத்துக்களை கூறி மற்றவர்களின் மரணங்களை பற்றி விமர்சனம் செய்வது என்பது விபரீதமானது என்று சில கருத்துக்களை கூறினேன்.
பலஸ்தீனத்துடைய சுதந்திர போராளி இஸ்மாயில் ஹனியா அவர்களின் இறப்பை பற்றியும், அவர்கள் மௌலூதை ஓதுபவர், சூஃபி துவத்தினை ஆதரிப்பவர், காதிரியாவுடைய சில்சிலாவிலே தரீகத்திலே பயணிப்பவர் என்றெல்லாம் அவர்களை பற்றியான சில விமர்சனங்களை விளாசக்கூடிய நபர்களை பற்றியும், அவர்களுடைய இந்த உடலை ஷியா அமைப்பை சார்ந்த தலைவர் தொழ வைத்தது தொடர்பான சில விமர்சனங்கள் வைத்ததையும், அவ்வாறெல்லாம் நாம் மரணத்தை பற்றியான சில விஷயங்களை நாம் பேசக்கூடாது என்று சில கருத்துக்களை சென்ற வாரம் நாம் பார்த்தோம். பொதுவாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருப்பவர்கள்தான் முஸ்லிம்களுடைய மரணத்தை பற்றி தூசு தட்டுவார்கள், விளாசுவார்கள், விமர்சிப்பார்கள். இவைகளெல்லாம் பரவலாக இருக்கிற விஷயம். இந்த வயநாட்டுடைய இந்த பிரச்சனையின் போதும் இந்த சுதந்திர போராளி ஹமாஸ் இயக்கத்துடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய மரணத்தை பற்றியும் பாசிச சக்திகள் நிறைய கடுமையாக விமர்சித்து வருகிறது. அவர்களுக்கு தூதுவாக நாமும் கொடி பிடிப்பது என்பது கேவலமான ஒரு அரசியல் பிம்பலத்தை பற்றி காட்டுகிறது. இந்த தேசத்தில் இஸ்லாமியர்களுக்கு என்னவெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படுகிறது. சமீபத்தில் வக்ஃபு வாரியத்தின் மீது அவர்கள் தொடுத்திருக்கக்கூடிய மறைமுக போரெல்லாம் முஸ்லிம் சமுதாயம் எந்த அளவுக்கு விழிப்புணர்வு இருக்க வேண்டும் என்பதை நமக்கு எச்சரிக்கிறது. இப்படி ஒரு இக்கட்டான சூழலில் நமக்கு மத்தியில் நிகழக்கூடிய மரணங்களை பற்றியும் நாம் மறைமுகமாக தாக்குவது என்பது நமக்கு மத்தியில் இருக்கிற கேவலமான பிரிவினையினை எடுத்து காட்டுகிறது என்பது நிதர்சனமான உண்மை. பொதுவாக ஹதீஸில் பல்வேறு ஹதீசுகளில் இயற்கை சீற்றத்தின் மூலமாக இறப்பவர்கள், கட்டிடம் இடிந்து இறப்பவர்கள், தீயினால் இறப்பவர்கள், வனவிலங்குகளுடைய அந்த தாக்குதல்களினால் இறப்பவர்கள், இது போன்ற உள்ள விபத்துக்களில் இறப்பவர்கள் போரில் ஷஹீதாகக்கூடிய சுஹதாக்களுடைய பதவிகளை அடைகிறார்கள் என்ற ஹதீசுகள்ல இருக்கு. எனவே மரணம் என்பது மூமின்களுக்கு வரக்கூடிய விதத்தினை வைத்து அவர்களுடைய பதவியினை உயர்த்துகிறது என்பது நிதர்சனமான உண்மை. மற்றவர்கள் எப்படியோ அது நமக்கு தேவையில்லை. ஆனால் முஸ்லிம்களை பொறுத்தவரை உலகத்துடைய வாழ்க்கை என்பது அவர்கள் இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் இருந்து தங்களுடைய மறுமை வாழ்க்கைக்கு தயாராகுகிறார்கள் என்பது தெரிந்த விஷயம். எந்த சஹாபா பெருமக்களும் சிறப்பாக வாழலாம், நல்லா சம்பாதிக்கலாம், நல்லபடியாக இருக்கலாம் என்ற எண்ணத்தில் இருக்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கட்டளைக்கு இணங்க தங்களின் உயிரையும் உடைமையையும் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வதை மாத்திரம் குறிக்கோளாக இருந்த அந்த சஹாபாக்களுடைய உன்னதமான இந்த உழைப்பில் இந்த மார்க்கம் உலகம் முழுவதும் சென்றது. நான் அடிக்கடி சொல்லுவேன், பெரிய பெரிய ராஜாங்கத்துக்கு தலைவராக, அரசராக நிறைய இறைநேசர்கள் வலிமார்கள் இருந்தாங்க. அவர்களெல்லாம் இஸ்லாத்தை பரப்ப வேண்டும் என்று நான்கு திசைகளின் பக்கமாக எல்லாவற்றையும் துறந்து சென்று அங்காங்கே சில இடங்களில் போரின் மூலமாக, சில இடங்களில் எதிரிகளின் தாக்குதல்கள் மூலமாக ஷஹீதாக்கப்பட்டு மரணத்தை எய்தி எல்லா இடங்களிலேயும் அவர்கள் இறைநேசர்களாக இஸ்லாத்தை பரப்பி அவர்கள் மரணத்தை அடைந்த காட்சிகளை எல்லாம் நாம் பார்க்கின்ற போது, மரணம் என்பது முஸ்லிம்களுக்கு அது ஜஸ்ட் ஒரு சர்டிபிகேட், அவ்வளோதான். உலகத்துடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க விடுபட்டீங்க, இதற்கு பிறகுதான் உங்களின் உண்மையான வாழ்க்கை என்பது துவங்குகிறது என்றதற்கான ஒரு பத்திரம்தான் மரணம். அல்லாஹ்வையும் அவருடைய ரசூலையும் நேசிக்கக்கூடிய எந்த மூமின்களும் மரணத்தை குறித்த அச்சம் படமாட்டாங்க. ஹதீஸில் திடீர்னு வரக்கூடிய மரணத்தை விட்டும் பாதுகாப்பை தேடுங்கள் என்று சொன்னதற்கான பின்னணி, இன்னும் அமல் செய்து கொள்ளலாமே என்ற ஏக்கத்தின் காரணமாகவும், மரணிக்கக்கூடிய நேரத்தில் ஈமான் இல்லாமல் கலிமாவுடைய நசீபில்லாமல் மரணித்து விடுவார்களோ என்ற அச்சத்திற்காக வேண்டியும் நல்ல மௌத்தை கேளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார். அதே நேரத்தில் எந்த நேரத்திலையும் மரணத்தை குறித்து அச்சப்படுங்கள், மரணத்தை விட்டு நீங்கள் ஓடுங்கள் என்றெல்லாம் ஹதீஸ்ல வரல. குர்ஆன்ல ஒரு இடத்துல அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறார், 62வது சூரா 8வது வசனம். குல் நபியே நீங்கள் கூறுங்கள், இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, நீங்கள் எந்த மரணத்தை விட்டும் ஓடுகிறீர்களோ அந்த மரணம் ஃபஇன்னஹு முலாகீக்கும், உங்களை சந்தித்தே தீரும். எந்த இடத்தில் இருந்தாலும் மரணம் வரும். வீட்டில் நிம்மதியா இருந்தாலும் வரும், காட்டுல போனாலும் வரும், கப்பல்ல போனாலும் வரும், அல்லது படகுல போனாலும் வரும், விமானத்துல போனாலும் வரும், நடந்து போனாலும் வரும். இந்த வயசுல மரணம் வரும், அந்த வயசுல வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. 70 வயதுடைய கிழவருக்கும் மரணம் வரும், நேற்று பிறந்த குழந்தைக்கும் மரணம் வரும், தள்ளாடுகிற வயதில் இருப்பவருக்கும் மரணம் வரும், துடிப்போடு வெளியில் சுற்றுகிற இளைஞருக்கும் மரணம் வரும். மரணம் எப்ப வருது, எதனால வருது, எந்த இடத்துல வருது என்பதை குறித்தான எந்த ஆற்றலும் அறிவும் நமக்கு இல்லை. அதனாலதான் ஆத்மாவை பற்றி, ரூஹை பற்றி, மரணம் உடல்ல இருந்து வெளியில போனா இந்த ஆத்மா வெளியேறுகிறது அல்லவா, இந்த வெளியேறக்கூடிய ஆத்மாவை பற்றி கேள்வியினை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹ் பதிலளிக்கிறான், வயஸ்அலூனக அனிர் ரூஹ், ரூஹ் என்ற ஆத்மாவை பற்றி நபியே உங்களிடத்துல கேள்வி கேட்கிறார்கள். நீங்க சொல்லுங்க, குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி, ஆத்மா என்பது அல்லாஹ் என்ற எனது இரட்சகனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அப்ப எப்ப உயிர் போகுது, எப்படி போகுது என்பது நமக்கு தெரியாது. எனவே அடுத்த நொடி நிலையில்லாத இந்த வாழ்க்கையினை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தங்களின் மறுமை வாழ்க்கையினை பற்றி, மன்னரையுடைய வாழ்க்கையினை பற்றி நாம் அடுத்து எப்படியெல்லாம் சேர்த்து வைக்கணும் என்பதை சிந்திக்கணும். நல்லமல்கள் மூலமாக அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நெருங்க வேண்டும். அப்படி நெருங்கிவிட்டால் மரணத்தை பற்றியான எந்த அச்சமும் நமக்கு வராது. ஏன்னா நமது வங்கியில ஓரளவுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கும். அதனால் தான் நான் மீண்டும் மீண்டும் பல்வேறு ஜும்மாவுடைய மேடையில் கூறினேன், உலகத்தில் மிகவும் சிறப்பாக வாழுவது என்பது, பதவிகளில் இருப்பது என்பது, செல்வத்தை சேர்ப்பது என்பது பெரிய விஷயம் இல்லை. இப்ப மௌத்து வந்துச்சுன்னா அந்த மௌத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்மிடம் திராணி இருக்கணும், அந்த இபாதத்துடைய சக்தி இருக்கணும். அந்த இபாதத்துடைய சக்தியினை நோக்கி இந்த உம்மத்து நகர வேண்டுமே தவிர கேவலமான அரசியலின் பின்னணியில் தேவையில்லாத விமர்சனங்களில் ஈடுபட்டு தனது மன்னரை வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் கேள்விக்குறியாக்கக்கூடிய செயல்களில் நாம் ஈடுபடக்கூடாது. ஏன்னா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான் ஒரு இடத்துல, ஐனமா தகூனு யுதுரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜிம் முஷையதா. பாதுகாப்பான இரும்புடைய கோட்டைகளில் அரண்மனைகளில் நீங்கள் உள்ள இருந்தாலும் மரணம் வரும். எந்த இடத்துல இருந்தாலும் மரணம் வரும். அந்த மரணத்தை விட்டும் யாராலும் தடுக்க முடியாது. அகில உலகத்திற்கு சர்தாராக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் உலகத்துடைய வாழ்க்கை விட்டும் மறைந்தார்கள். என்ன, மற்றவருடைய மரணத்திற்கும் நபிகளாருடைய மரணத்திற்கும் வேறுபாடு என்னன்னா, நபியவர்களே பல்வேறு ஹதீசுகள்ல சொன்னாங்க, அல்லாஹ் ஒரு அடியானுக்கு இரண்டு வாய்ப்பை கொடுக்கிறான். அவனுடைய அருகாமை உலகத்துடைய வாழ்க்கை. அந்த அடியார் அல்லாஹ்வுடைய அருகாமையினை தேர்ந்தெடுத்து கொண்டார் என்று தனது மௌத்தை பற்றி, தனது மரணத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், எனது ஒட்டுமொத்த உம்மத்த பக்கத்தில் நான் இருப்பது என்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த உம்மத்திற்காக காப்பாற்ற வேண்டும், இந்த உம்மத்தை வழிநடத்த வேண்டும், இந்த உம்மத்தை சீரான பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்பது எனக்கு மிக விருப்பமாக இருக்கு. ஆனால் இந்த வாழ்க்கையை விட எனது இரட்சகனான இறைவனின் நெருக்கத்தை நான் தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது நமக்கு என்ன காட்டுகிறது என்றால், உலகத்தில் நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை, குடும்பத்தோடு வாழ்கிறோம், நமது மனைவியை நேசிக்கிறோம், நமது குழந்தையை நேசிக்கிறோம், இது எல்லாமே ஒரு லிமிட்டு, அவ்வளவுதான்.
எனக்கு உயிர் என் மனைவி, என் குழந்தை தான் உயிர். இது எல்லாமே அழியக்கூடிய உலகம். நமக்கு நாளைக்கு மவுத்து வந்துருச்சுன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு 50 நாள் உங்க கணவருடைய ஜனாசாவை நீங்க பெட்ரூம்ல வச்சுக்கோங்களே அப்படின்னு சொல்லி பாருங்க, சாப்பாடு தொண்டையிலேருந்து இறங்காது. மவுத்து வந்து விட்டால் அடுத்து நமது பேரே மறந்துடும். ஃபாசில் ஹஸ்ரத்தை எப்போ தூக்குறீங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க, ஜனாசாவை எப்போ தூக்குறீங்க, மையத்தை எப்போ தூக்குறீங்க. ஒருவரின் உடலை விட்டும் உயிர் பிரிந்ததற்கு பிறகு உலகத்திலே அவர் இருந்த அத்தனை உறவுகளும் துண்டித்து விடுகிறது. துண்டிக்காத ஒரே உறவு அல்லாஹ். எல்லாமே போயிடும். கணவன் மனைவி விட்டும் பிரிந்து விடுவான், குழந்தையை விட்டு பிரிந்து விடுவான். எந்த உடலை பார்த்து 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 ஃபேஷியல் செஞ்சு மேக்கப் பண்ணி அதை சிக்ஸ் பேக்ஸ் வச்சு தயாரித்து எல்லாம் கொண்டிருந்தாலும், கொஞ்சம் எனக்கு கொசு கடி தாங்க முடியாததுனால ஃபேனை போட்டுக்கோ, ரொம்ப கடுமையா வெப்பமா இருக்கு நீ கொஞ்சம் ஏசியை போட்டுக்கோ, பார்த்து பார்த்து பாதுகாத்த இந்த உடல் இப்ப உயிர் போயிருச்சுன்னா அடுத்து உனக்கு சொந்தம் இல்லை. இந்த உடல் எனக்கு சொந்தம் அப்படின்னு எந்த சுப்ரீம் கோர்ட்லையும் போய் கேஸ் போட முடியாது. இப்ப அல்லாஹ் ஒரு சூசகத்தை நமக்கு காட்டுகிறான். நீ சில சொற்பமான காலங்கள் வாழுவதற்கு இந்த உலகத்துல இந்த உடலை உனக்கு கொடுத்திருக்கேன், அவ்வளவுதான். அந்த தவணை முடிந்து விட்டால் இந்த உடலுக்கும் நம் உள்ளத்தில் நமது உடலுக்குள் உறைந்திருக்கிற ஆத்மாவுக்கும் சம்பந்தமே இல்லை. அப்ப மண்ணறைக்கு போகும்போது கற்பனைக்கு எட்டாத அங்க இன்னொரு வாகனத்தை, அங்க வேறு ஒரு உடலை எல்லாம் கொடுப்பான். மறுமையில் செல்லக்கூடிய நேரத்தில் அங்கு வேறு ஒரு உடலை கொடுப்பான். தஃசீர்களையும் ஹதீசுகளையும் படித்து பார்க்கின்ற போது ஆச்சரியமா இருக்கு. எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லை. நம்ம பார்க்கக்கூடிய இந்த கண்ணு நமக்கு சொந்தமானது அல்ல, நாம் பேசக்கூடிய இந்த நாவு நமக்கு சொந்தமானது அல்ல, எதுவுமே நமக்கு சொந்தமானது அல்ல. அப்ப எல்லாம் யாருக்கு சொந்தம்? என் ரப்புக்கு சொந்தம். அல்லாஹ் நாடுகிறான் எனக்கு இந்த கையை அசைக்க வைக்கிறான், அல்லாஹ் நாடுகிறான் என்னை பார்க்க வைக்கிறான், அல்லாஹ் நாடுகிறான் என்னை பேச வைக்கிறான். பேசிக் கொண்டிருக்கிற நான் திடீரென்று இறப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப எல்லாவற்றையும் இறைவனுடைய அந்த கட்டுப்பாட்டில் இருந்ததால எல்லா நல்லடியார்களும் தனது மரணத்தை பற்றி அச்சப்படவே இல்லை. அப்ப அவங்க என்ன செஞ்சாங்க? அந்த மரணத்திற்கு முன்னால் தனது வாழ்க்கையினை நல்லமல்களால சூழ செஞ்சாங்க. என்ன செய்யணும், இன்னும் இன்னும் கொஞ்சம் நல்ல அமல்களை செய்யலாமே என்று அதை பற்றியான சிந்தனைகளில் இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை இவ்வாறு கூறுகிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அஹ்மதுல 11625வது ஹதீஸ், திருமதியில 2142. இதா அராதல்லாஹு பி அப்திஹி கைரா அல்லாஹ் ஒரு அடியானை கொண்டு நன்மையினை நாடினால் இஸ்தஅமலஹு, அல்லாஹ் அவரை ஈடுபடுத்த செய்வான். அது என்ன ஈடுபடுத்த செய்வான்? இப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, கைஃப யஸ்தஅமிலுஹு, அல்லாஹ் அவரை ஈடுபடுத்த செய்வான் என்றால் என்ன நாயகமேன்னு கேட்கிறாங்க. அப்ப கால அல்லாஹ்வுடைய ரசூல் கூறுகிறார்கள், யுவஃபிகுஹு லிஅமலின் சாலிஹின் கப்ல மௌத்தி, அவருடைய மரணத்திற்கு முன்னால் நன்மையான காரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் அவருக்கு கொடுப்பான். இப்ப நம்ம ஒரு விஷயத்தை விளங்கணும். மவுத்து எப்பயுமே வரும், எப்படியும் வரும், எந்த விதத்திலையும் வரும், யாருக்கும் வரும். அடுத்தவர்களுடைய மரணத்தை பற்றி விளாசுவதற்கு விமர்சிப்பதற்கு நமக்கு எந்த தகுதியும் இல்லை. ஏன்னா அடுத்து நமக்கு எப்படி மௌத்து வரப்போகுதுன்னு தெரியாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? மரணத்திற்கு முன்னால் ஒரு 1000 தடவை நான் திக்ர் பண்ணேனா, ஒரு சுபஹானல்லாஹ் 10,000 தடவை சொன்னேனா, லா இலாஹ இல்லல்லாஹ் நான் ஒரு லட்சம் தடவை சொன்னேனா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் மீது ஸலவாத்துக்களை ஓதவில்லை என்றால் தொழுகை அங்கீகாரம் இல்லை, துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஸலவாத்துக்களை நான் எவ்வளவு ஓதினேன், என் ரப்புடைய வார்த்தைகளான குர்ஆனை நான் எவ்வளவு அளவுக்கு நான் ஓதினேன், எவ்வளவு தொழுதேன், எவ்வளவு ஸக்காத்தை கொடுத்தேன், நான் அமல் ரீதியில் எவ்வாறு நெருங்கினேன் என் ரப்புக்கு என்று நான் சிந்திக்கணும். இப்படிதான் எல்லா நபிமார்களும் வலிமார்களும் சாலிஹீன்களும் தங்களுடைய மரணத்தை அச்சப்படவில்லை. ஆனால் மரணத்திற்கு முன்னால் தான் எவ்வாறு இருக்கிறோம் என்பதை சிந்தித்தார். அதனாலதான் ஹதீஸ்ல இப்படி ஒரு வித்தியாசமான வேறுபட்ட ஒரு வார்த்தை வருது. அறிஞர் இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், உலகத்தில் போற்றப்படக்கூடிய மாபெரும் ஹதீஸ் கலையுடைய வல்லுனர், ஹதீஸ அறிவித்ததிலேயே இவர்கள்தான் முதலிடம் பெற்ற மிகப்பெரிய உச்சபட்ச சஹாபியான சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி சொல்லுவாங்களா, மன் ரா அல் மௌத்த யுபாஉ, மரணம் விற்கப்படுவதாக யாரேனும் பார்த்தால் ஃபல்யஷ்தரிஹி லி, எனக்காக அதை வாங்கிட்டு வாங்களே, நான் மரணத்தை விரும்புகிறேன் என்று அவர்கள் சொல்லுவாங்களா. நல்லடியார்கள் உலகத்துல குழப்பத்துல அகப்படாமல் இருப்பதற்கு நம்ம அடுத்த வாழ்க்கை நமக்கு வேற மாதிரி ஆயிருமோ என்று அச்சப்பட்டு கொண்டே இருந்தாங்க. நம்மிடத்துல அமல்கள் சரியா இல்லை, சரியான தொழுகை இல்லை, ஆனா தைரியமா சொல்லுகிறோம், இன்று இரவு படுத்தால் நாளைக்கு எந்திரிப்போமாங்கிறது தெரியாது. நீண்ட நெடிய ஹதீஸ்ல ஒரு பெரிய துவா இருக்கு, அதை சொல்லுவதற்கு எனக்கு நேரம் பத்தவில்லை, அதனுடைய துவக்கத்தை மட்டும் கூறுகிறேன். இரவில் படுக்கிற நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யக்கூடிய துவா, அல்லாஹும்ம இன்னி அஸ்லம்து வஜ்ஹி அஸ்லம்து தஹரி இலை வவஜ்ஜஹ்து வஜ்ஹி இலை. நீண்ட நெடிய துவா.
ரப்பே, எனது ஒட்டுமொத்த சரீரத்தையும் உன்னிடத்தில் நான் ஒப்படைத்து நான் உன்னிடத்தில் ஒதுங்குகிறேன், என் முகத்தை உன் பக்கமாக ஆக்குகிறேன். அந்த ஹதீஸ்ல முழுக்க முழுக்க அந்த துவால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவில் படுக்கிற நேரத்துல என்னை முழுவதுமாக நான் உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன் என்ற அந்த கருத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊட்டுகிறார். கடைசியில தூங்குற நேரத்துல பிஸ்மி கல்லாஹும்ம அமூத்து வ அஹ்யான்னு துவாவோடு தான் நம்ம படுக்கிறோம். அதுக்கு என்ன அர்த்தம்? இறைவா, உனது பெயரை கொண்டு நான் உறங்குகிறேன்னு அர்த்தம் இல்லை, நான் சாக போறேன்னு அர்த்தம், நான் இறக்க போகிறேன்னு அர்த்தம். எந்த இறைவன் உயிர்ப்பிப்பானோ, எந்த இறைவன் மரணிக்க செய்வானோ அந்த இறைவனின் பெயரை கொண்டு நான் தூங்குகிறேன். பிஸ்மி கல்லாஹும்ம அமூத்து வ அஹ்யா, நான் மரணிப்பதும் நான் உயிரோடு இருப்பதும் எந்த இறைவனின் மூலமாக இருக்கிறதோ அந்த இறைவனின் திருப்பெயரால் நான் உறங்குகிறேன்னு சொன்னா நான் அடுத்து கண் விழிப்பேனாங்கிறது எனக்கு தெரியல. அப்ப நான் உறங்கி அடுத்த கணம் நான் கண் விழிப்பேனா என்பது கூட தெரியாத அளவுக்கு என் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது நேரத்துல நான் ஒரு கம்பெனியுடைய ஹெச்ஓடி, நான் எனக்கு கீழே 10,000 பேர் இருக்காங்க, நான் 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 யார் தெரியுமா என்ற இந்த அகங்காரத்துடைய உச்சத்தில் இருக்கிற மனிதனை அல்லாஹ் ஒரு கிறுக்கு பிடிச்சு ஒரு நரம்பை பிடிச்சு இழுப்பான், கோமா ஸ்டேஜில் போய் படுத்துருவான், எதுவுமே செய்ய முடியாது. இத்தனை நாள் நான் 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 சொன்னேன், அந்த நான் இங்க உனக்கு கழிவுகளை கழுவி விடுவதற்கு கூட ஒரு வேலைக்காரங்களுடைய அந்த உதவி இல்லாம நம்மளால செய்ய முடியாத அளவுக்கு ஒரு வாழ்க்கையினை இறைவன் கொடுத்து விடுவார். எனவே நம்மை கொண்டு எதுவும் நிகழவில்லை, எல்லாம் இறைவனுடைய அரசாங்கம், எல்லாம் அல்லாஹ்வுடைய ஆன்மீக பேராட்சி. அந்த பெரும் ஆட்சியினை உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு மனிதன் எப்பொழுது விளங்குகிறானோ அப்பொழுது தனது பதவியின் மீது, தனது பேராசையின் மீது, தனது பணத்தின் மீது, தனது சொந்த பந்தத்தின் மீது எவைகளை எல்லாம் ஊண்டுகோலாக பிடித்து கொண்டிருந்தானோ இவை எல்லாவற்றையும் அல்லாஹ் சில காலம் உபயோகிப்பதற்கு நமக்கு கொடுத்திருக்கிறான் என்ற எண்ணம் வரும். அப்ப என்ன செய்யணும்? எல்லா நேரங்களிலேயும் நாம் ஒதுங்கக்கூடிய ஒரு பெரிய இடம் என்பது அல்லாஹ் மட்டும்தான். அவன்தான், அவனை அன்றி உலகத்தில் அணுவும் அசையவில்லை என்ற மிகப்பெரிய உண்மை எப்பொழுது மனிதனுக்கு வந்து விடுகிறதோ மரணத்தை பற்றியான எந்த அச்சமும் இருக்காது. புரியுதா? சைதுனா சைஃபுல்லாஹில் மஸ்லூல் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாரசீக அரசனுக்கு ஒரு லெட்டரை போடுறாங்க.
நீ ரொம்ப தொல்லை பண்ணிட்ட, இஸ்லாமிய வியாபாரிகளை பிரச்சனை பண்ணிட்ட, இஸ்லாமியர்களை தேடி தேடி கொலை செய்தாய், ஒரு கட்ட மீறி உனது அநியாயம் அதிகமாக ஆகிவிட்டது. லெட்டர் போடுறாங்க. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு தாரீக் தபரியில அல் பிதாயா வன் நிஹாயா கிதாபுலெல்லாம் இந்த செய்தி இருக்கு. அல்லாஹுடைய போர் வாள் என்று கூறப்பட்ட நபி அவர்களோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் புகழப்பட்ட ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு லெட்டரை போடுறாங்க. அந்த லெட்டரில் இருந்த வாசகம், வல்லதீ லா இலாஹ கைருஹு, எவனை தவிர எந்த கடவுளும் இல்லையோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லஅப்அஸன்ன இலைக்கும் கௌமன், அரசர்களே பாரசீகர்களே, உங்கள் பக்கமாக ஒரு கூட்டத்தை நான் அனுப்பி வைப்பேன், சத்தியமா அனுப்புவேன். அந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் தெரியுமா? யுஹிப்பூனல் மௌத கமா துஹிப்பூன அன்துமுல் ஹயா. உலக வாழ்க்கையினை எந்த அளவுக்கு நீங்கள் நேசிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு தாங்கள் போரில் ஷஹீதாக வேண்டும் என்ற மரணத்தை விரும்பக்கூடிய ஒரு கூட்டத்தை உங்கள் பக்கமாக நான் அனுப்புவேன் லெட்டர் போட்டாங்க. யாரு? சையதுனா ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு. சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையினை அல்லாஹ்வுடைய பாதையில் அர்ப்பணிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். உலகத்துல நம்மளும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம், நம்மளும் கொஞ்சம் தைரியமா இருக்கலாம், நம்மளும் அதை சேர்த்து வைக்கலாம், இப்படி சேர்த்து வைக்கலாம் என்றெல்லாம் சஹாபாக்களுடைய இந்த விருப்பம் என்பது இல்லை. தங்களின் மரணம் முன்பே தெரிந்திருந்த நிறைய சஹாபாக்களும் மரணத்தை எதிர்பார்த்தார்கள். அதுதான் ஆச்சரியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் விதால ஹிஜ்ரி 10ல கூடியிருக்கிற அந்த சபைகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அறிவிப்பை கொடுக்கிறார்கள். நசாயில 3062 வருது. ஜாபீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹுது அன்னி மனாசிகக்கும், ஹஜ்ஜுடைய சட்டங்களை என்னிடத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். லஅல்லி லா அராக்கும் பஅத ஆமி ஹாதா, இந்த வருடத்தை தவிர மற்ற வருடம் வரக்கூடிய வருடத்துல நான் உங்களை பார்ப்பேனாங்கிறது தெரியாது. நான் பார்ப்பேனா, நான் பார்க்க கூடுமா, நான் பார்க்க மாட்டேன், நான் பார்க்க மாட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த வருடம் தான் இருக்க மாட்டோம் என்ற விஷயத்தை சஹாபாக்களிடத்துல சொல்றாங்க. பெருமானாருடைய மௌத்தை பெருமானார் பல்வேறு விதத்துல சஹாபாக்களுக்கு எடுத்து சொன்னாங்க. எந்த இடத்துலையும் ரப்பே என்னை இன்னும் கொஞ்ச காலம் வாழ செய்யு ரசூல்லா துவா செய்யல. இறுதி நேரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த இறுதி நேரத்தை பற்றி ஏராளமான ஹதீசுகளுடைய வாசகம் வருது. இந்த உம்மத்தை எந்த அளவுக்கு நேசித்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உயிருக்கு உயிராக இந்த உம்மத்தை நேசித்தார்கள். இந்த உம்மத்துக்காக எல்லாவற்றையும் தூக்கி வீசினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நபிகளார் தான் நேசித்த மனைவியுடைய மடியில் உயிர் பிரிகிறது. தான் அதிகமாக நேசித்த மனைவியுடைய உடல், அந்த உடலில் அவர்களுடைய மடியில் உயிர் பிரிகிறது. ஆனால் உதடு ரஃபீகல் அஅலா, ரஃபீகல் அஅலா, நான் நேசிக்கக்கூடிய உன்னதமான என் நேசனே, நான் பிரியப்படக்கூடிய எனது உயர்ந்த தோழனே என்று இறைவனை பெருமானார் அழைத்து கொண்டே இருந்தார். நபி அவர்கள் உம்மத்துக்காக வாழ்ந்தாங்க. தன் மகளான ஃபாத்திமா நாயகியை நேசித்தார்கள். தனது பேரர்களான சையதுனா ஹசன், சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தங்களின் முதுகுகளில் ஏந்தி சென்றார்கள். தானே வாகனத்தை போல ஆகி அந்த குழந்தைகளை வட்டமடித்துக் கொண்டு சென்றார்கள். மிம்பரில் இருக்கின்ற போது குழந்தைகளை சுமந்தார்கள். ஃபாத்திமா நாயகிக்காக வேண்டி அழுதார்கள். எல்லாவற்றையும் செய்த பெருமானாரின் உள்ளத்திலே உம்மத்திற்கு என்று, குடும்பத்திற்கு என்று, மனைவிக்கு என்று இடம் இருப்பது ஒரு பக்கமாக இருந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி தன்னை படைத்த இறைவனுக்கு என்று இருக்கக்கூடிய இடம் விசாலமா இருந்துச்சு. இதை தான் நம்ம வழங்கணும். உலகத்துல வாழ்றோம், நமக்கு குடும்பம் இருக்கு, குட்டி இருக்கு, குழந்தை இருக்கு, எல்லாம் இருக்கு. இவை அனைத்தையும் நாம் நேசிக்கணும், அல்லாவுக்காக வேண்டி நேசிக்கணும். எப்பொழுது இந்த நேசம் இறைவனுடைய நேசத்தை விட அதிகமாக ஆகிவிடுகிறதோ, இந்த குடும்பமே நமக்கு எதிரியாயிரும், இந்த மனைவியே நமக்கு எதிரியாயிரும். ஏனென்றால் மனைவியுடைய உள்ளத்துல நேசத்தை போட்டு நம்மை நேசிக்க செய்வது அல்லாஹ். எத்தனையோ வீட்டுல நம்ம பார்க்கலாம், சர்வசாதாரணமா கணவன் அவ்வளோ உண்மையா இருப்பாரு, ரொம்ப உண்மையா இருப்பார். ஆனா மனைவி துரோகம் செய்யக்கூடியவளாக இருப்பார். மனைவி மிக உண்மையாக இருப்பாள், கணவருக்கு மிகவும் பத்தினித்தனத்தோடு இருப்பாள். ஆனால் கணவன் களவாணித்தனமாக இருப்பார். எத்தனையோ வீடுகளில் பார்த்து பார்த்து வளர்க்கக்கூடிய குழந்தைகள் பெற்றோர்களை உதறிவிட்டு செல்லுகிறார்கள். இவையெல்லாம் நமக்கு என்ன செய்யுது அப்படின்னா, உலகத்துல என்னதான் நம்ம பாசத்தை பொழிந்தாலும் அவர்களின் உள்ளங்களை இயக்குவது அல்லாஹ். அல்லாஹ் நாடுனாதான் நமது பெற்றோர்கள் நம்மை பார்த்து கொள்ள முடியும். அல்லாஹ் நாடினால்தான் பெற்றோர்களாக நாம் ஆனதற்கு பிறகு நமது குழந்தைகள் நம்மை நேசிக்க முடியும். அல்லாஹ் நாடினாதான் என் மனைவி என் மீது நேசத்தை கொள்ள முடியும். அப்ப என்ன தெரியுதுன்னா, உலகத்தில் சர்வ வாழ்க்கையும் சர்வ செயல்களும் அனைத்தையும் ஆட்டி படைக்கிற இறைவனுடைய கையில் இருக்கின்ற போது நாம் ஒட்டுமொத்தமாக சரணாகதியாக கூடிய இடம் அல்லாஹ்வுடைய சன்னிதானம் மட்டும்தான். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக செய்த துவால இந்த ரெண்டு வரிகள் வருது. லா மல்ஜ வலா மன்ஜ இல்லா இலைக்.
நான் ஒதுங்கக்கூடிய எந்த இடமும் இல்லை, நான் சென்று நிற்பதற்கான எந்த இடமும் இல்லை, உன்னை தவிர, உன் இடத்தை தவிர, உனது தருபாரை தவிர, உனது வாசலை தவிர எனக்கு எதுவுமே இல்லை என்று முழுவதுமாக தன்னை சரணாகதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து இந்த உம்மத்திற்கு காட்டுகிறார்கள். இந்த உம்மத்து எப்பொழுது இறைவனுடைய பாசத்தை விட்டும் இறைவனின் நேசத்தை விட்டும் அடி பிறண்டு உலகத்தின் நேசத்தின் பக்கமாக, இந்த பயங்கரமான வாழ்க்கையின் பக்கமாக மோகம் கொண்டு இறைவனுடைய இபாதத்தில் குறை வைத்து அல்லாஹ்வுடைய அந்த அன்பை விட்டும் தவிர்ந்து சென்றதோ இந்த உம்மத்து உலகத்துல சீரழியுது. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடித்து விடுகிறேன். ஆனா சஹாபாக்கள் அப்படி இல்லை. நான் அடிக்கடி சொல்லுவேன், உலகமே பார்த்து மிரண்ட சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த பெயரை உச்சரிக்கின்ற போது வல்லரசுகள் எல்லாம் நடுநடுங்கியது. உமர் இடத்துல என்ன பெரிய யானைப்படை இருந்துச்சா, பெரிய காலாட்படை இருந்துச்சா? எதுவுமே இல்லை. உமரின் உள்ளத்தில் இருந்த அல்லாஹுடைய அச்சமும் நேசமும். ஒரு சம்பவத்தை எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், நான் மீண்டும் மீண்டும் பதிவிடுவேன். சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹுடைய ஆட்சியில ஈது பெருநாள் தொழ வைக்கணும், ரமலானுடைய ஈது பெருநாள், மக்கள் எல்லாம் கூடிவிட்டார்கள், முசல்லா காலியா இருக்கு, ஹலீஃபா வந்து தொழ வைக்கணும். ஹலீஃபா வரல, தேடி பார்த்து செல்லுகிறார்கள். வீட்டிற்கு பக்கத்தில் நெருங்கக்கூடிய நேரத்தின் அழுகையுடைய சத்தம் அதிகமாக ஆகிறது. பக்கத்துல நெருங்கி காதை வைத்து கேட்டால் உமர் அல்லாஹ்விடத்து அழுது கொண்டிருக்கிறார். யா அல்லாஹ், இந்த உமர் தகுதி வாய்ந்தவனா, இந்த உமர் சரியானவனா, நான் தொழுத தொழுகை சரியா இருக்கா, நான் வைத்த நோன்பு சரியா இருக்கா, நான் பிடித்த அந்த நோன்பு சரியா இருக்கா, நானே சரியாக இருக்கிறேனா என்பதை தெரியாத போது இந்த உம்மத்திற்கு தலைமை தாங்கி நான் எவ்வாறு ரப்பே நான் தொழ வைக்க முடியும் என்று தன்னை நினைத்து உமர் என்ற மாபெரும் சக்கரவர்த்தி அழுதார்கள். நாம் என்ன நினைக்கணும்னா, நம்ம முதல் அல்லாஹ்விடத்துல நேசமா மாறுகின்ற போது அனைத்தும் சரியாகும். அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மன் கய்யர நஃப்ஸஹு தகய்யர ஹவுலு. யாரு தன்னை மாற்றுகிறாரோ தன்னை சுற்றி இருக்கிற சூழல் என்பது மாறிவிடும். எனவே அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கிய அருள்வானாக. மரணத்தை பற்றியான எந்த விமர்சனமும் அதற்கான பயமும் கொள்ளாத சிறந்த அடியார்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கிய அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.